வணக்கம், welcome to Easy English channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களை தேடி வரும். ஓகேவா? நம்ம டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் வீடியோவில் பார்க்கலாம். உனக்கு பசிக்கிறதுனால, சரி இப்போ உனக்கு பசிக்கிறதுனால நான் போய் சமைக்கிறேன். அவன் பிஸியாக இருக்கிறதுனால அவன் வரமாட்டான். அவளுக்கு காஃபி பிடிக்குங்கிறதுனால அவ காஃபியே குடிக்கிறா. இந்த மாதிரி இந்த நாள் நாள் சவுண்டு வருது இல்லைங்களா? பிடிக்கிறதுனால், இருக்கிறதுனால், சாப்பிட்றதுனால். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி சென்டென்ஸை எப்படி நம்ம இங்கிலீஷ்ல பேசலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். உனக்கு புரிவதனால், இல்லை உனக்கு பிடிச்சிருக்கிறதுனால நான் உனக்கு இதை நான் செய்கிறேன். அவனுக்கு உதவி தேவைப்படுறதுனால நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணினேன். இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி நம்ம இங்கிலீஷ்ல பேசலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு இங்கிலீஷ்லங்க சின்ஸ், சின்ஸ் அப்படிங்கிற வேர்டை வச்சுதான் நம்ம இன்னைக்கு சென்டென்ஸ் பார்க்க போறோம். சின்ஸுக்கு ரெண்டு மீனிங் இருக்குங்க. நமக்கு இந்த மீனிங் தெரியும், இந்த இருந்து, இருந்துங்கிற மீனிங் தெரியும். அதிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நாங்க அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவன் போனதுல இருந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாவே இருக்கு. அந்த இருந்து அப்படிங்கிற மீனிங் வந்து டைமை மென்ஷன் பண்ணி பேசுறது, இது நமக்கு தெரியும். இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல பயன்படுத்தலாம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்லயும் இது வரும். இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சின்ஸுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு, அதனால். சின்ஸுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குங்க, அதனால் இல்லைன்னா அதன் நிமித்தமாக. இப்ப எனக்கு உடம்பு சரியில்லாததனால் நான் பள்ளிக்கு வரல அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப சின்ஸுக்கு அதனாலுங்கிற மீனிங்கை வச்சு நம்ம இன்னைக்கு சென்டென்ஸ் பார்க்க போறோம். ஓகே, காட் it? Sentence பார்க்க பார்க்க உங்களுக்கு புரிய வரும். இப்ப பாருங்க, அந்த சென்டென்ஸ் தான் நமக்கு பெருசா இருக்கும், பட் ஆனா நம்ம ஈஸியா கன்வெர்ட் பண்ணிடலாம் இங்கிலீஷ்ல. பாருங்க, அவளுக்கு காஃபி பிடிக்கிறதனால், இந்த நாள் சவுண்டு வருது இல்லைங்களா? இதுதான் சின்ஸோட வர சென்டென்ஸ். அவளுக்கு காஃபி பிடிக்கிறதுனால அவ அது தினமும் காலையில குடிப்பா அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, அந்த சின்ஸ் ஃபர்ஸ்ட் எழுதிடலாம். சின்ஸ், ஓகேவா? சின்ஸ் ஃபர்ஸ்ட் வச்சு நம்ம சென்டென்ஸ் ஆரம்பிச்சுக்கலாம். சின்ஸ் அவளுக்கு காஃபி பிடிக்கும் அப்படிங்கறதான முழு சென்டென்ஸ். அந்த அதனாலுங்கிற சவுண்டை விட்டுருங்களேன். அவளுக்கு காஃபி பிடிக்கும், அதனால அவ தினமும் காலையில காஃபி குடிக்கிறா அப்படித்தானே சொல்லுவோம் பிரிச்சு சொல்லும் போது, அதனால. இப்ப இந்த இடத்துல because sound கூட, பிகாஸுக்கு என்ன சொல்லுவோம்? அதனால, ஏனெனில், அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு சின்ஸ் வச்சு பார்க்க போறோம். சின்ஸுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் சின்ஸ் வச்சு நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். அவளுக்கு காஃபி பிடிக்கும், அதான முழு சென்டென்ஸ். இப்ப சின்ஸுங்கிற வார்த்தையை ஆட் பண்ணிக்கோங்க. அவளுக்கு she coffee பிடிக்கும், she likes. அவளுக்கு பொதுவாகவே அது அவளுடைய ஹேபிட்ஸ், அவளுடைய ரொட்டீன் ஒர்க் இது, அவளுக்கு பிடிக்கும். அதனாலதான் நம்ம லைக் கூட எஸ் சேர்த்துக்கிறோம். சின்ஸ் she likes என்ன பிடிக்கும்? காஃபி. ஓகேவா? இத இத மட்டும் சொன்னீங்கன்னா அவளுக்கு காஃபி பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம். அந்த சென்டென்ஸ் கூட சின்ஸ் சேர்றதுனால அவளுக்கு காஃபி பிடிக்கிறதுனால, அவளுக்கு காஃபி பிடிக்கிறதுனால. அடுத்தது பாருங்க, அவ தினமும் காலையில காஃபி குடிக்கிறா இல்ல குடிப்பாள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்ப பாருங்க, இதுல இது இதுல யாரு சப்ஜெக்ட்? She. She குடிக்கிறது தானே இந்த இடத்துல verb. She drinks. She drinks it. திரும்ப காஃபின்னு சொல்ல வேணாம், காஃபிக்கு பதிலாக இட்டுங்கிற வார்த்தையை ஆட் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க காஃபி கூட சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. She drinks coffee இல்லைன்னா it. She drinks it every morning. தினமும் காலையில அவ என்ன பண்றா? காஃபி குடிக்கிறா அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Every morning. ஓகேங்களா? அவளுக்கு காஃபி பிடிக்கிறதுனால அவ தினமும் காலையில காஃபி குடிக்கிறா. Since she likes coffee, she drinks it every morning. ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்களா? இப்ப சின்ஸுக்கு இந்த சென்டென்ஸும் முழுமையான சென்டென்ஸ் தான். She likes coffee, அவளுக்கு காஃபி பிடிக்கும். இந்த சென்டென்ஸ் கூட சின்ஸ் சேர்றதுனால காஃபி பிடிக்கிறதுனால அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வரும். அவளுக்கு காஃபி பிடிக்கிறதுங்கிறதுனால she drinks it every morning, அதை தினமும் அவ காலையில குடிக்கிறா அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence?
இப்ப பாருங்க இந்த சென்டென்ஸை, அவனுக்கு உதவி தேவைப்பட்டதனால். இப்ப நம்ம ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருப்போம். நம்ம அம்மா கேட்பாங்க, ஏன் ஏன் அவனுக்கெல்லாம் நீ போய் ஹெல்ப் பண்ற அப்படின்னு கேட்பா கேட்பாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், மா அவனுக்கு உதவி தேவைப்பட்டுச்சு, அதனால நான் போய் அவனுக்கு உதவி செஞ்சேன். இந்த அதனால அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் இந்த இடத்துல சின்ஸ். ஓகே, அவனுக்கு உதவி தேவைப்பட்டதனால் நான் அவனுக்கு உதவி செய்தேன். ரெண்டுமே முடிஞ்சு போன விஷயம். அவனுக்கு தேவைப்பட்டது பாஸ்ட்ல தான், நம்ம போய் உதவி செஞ்சுட்டு வந்ததும் பாஸ்ட் தான். இப்போ ரெண்டுமே இது என்ன டென்ஸுங்க? Past tense. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் சின்ஸ் தானே எழுதுவோம். ஃபர்ஸ்ட் சின்ஸே சொல்லிக்கோங்க, ஓகேங்களா? சின்ஸ் அவனுக்கு உதவி தேவைப்பட்டது, அதுதானே full sentence. Since he need அப்படின்னா தேவை, பாஸ்ட் டென்ஸுங்கிறதுனால இடி ஆட் பண்ணிக்கோங்க. Since he needed the help, அவனுக்கு உதவி தேவைப்பட்டதனால் நான் நான் ஹெல்ப் பண்ணினேன். ஹெல்ப் இந்த இடத்துல உதவி, இதுதான் வேர்ப். I help him, நான் அவனுக்கு நான் அவனுக்கு உதவி செய்தேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? நான் அவனுக்கு உதவி செஞ்சேன் அப்படின்னு சொல்றோம். ஓகே, புரியுதுங்களா? Since he needed the help, I helped him. அவனுக்கு உதவி தேவைப்பட்டதுனால நான் அவனுக்கு உதவி செஞ்சேன் அப்படின்னு சொல்றோம். I helped him. Okay, got it? இதையே இப்பதான் நம்ம ஃப்ரெண்டுக்கு உதவி தேவைப்படுது. இப்ப ஏதோ அர்ஜென்ட்ல இப்ப அவங்க அவங்க அவங்களுக்கு உதவி தேவைப்படுது. இப்ப உனக்கு உதவி தேவைப்படுறதுனால நான் உனக்கு உதவி செய்கிறேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். ஓகேவா? இப்ப இப்ப ப்ரெசன்ட்ல நம்ம ஃப்ரெண்டுக்கு உதவி தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இது பாஸ்ட்ல உதவி தேவைப்படுது. இதையே ப்ரெசன்ட்ல கூட சொல்லலாம்ல. இப்ப நம்ம நம்ம நம்மளோட ஃப்ரெண்டுக்கு இப்ப வந்து பணம் உதவி தேவைப்படுதுன்னு இப்ப நம்மள்ட்ட கேக்குறாங்க, இப்ப பணம் இருந்தா கொடுப்பா. அப்போ அப்ப அந்த ஹெல்ப் இப்பதானே தேவைப்படுது ப்ரெசன்ட்ல. அப்ப ப்ரெசன்ட்ல இந்த சென்டென்ஸும் சொல்லலாம், தப்பு கிடையாது. இது பாஸ்ட்ல நம்ம அந்த சுச்சுவேஷனை பொறுத்து தான் நீங்க அந்த டென்ஸை படி நீங்க பேசிக்கணும். ஓகேவா? ஆனா ஸ்ட்ரக்சர் வந்து இதுதான். Since he needs needs the help, இப்ப ஓகேவா, இப்ப அவனுக்கு ஹெல்ப் தேவைப்படுது. Since he needs the help, I will. இனிமே தானே ஹெல்ப் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. I will help you, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த சென்டென்ஸும் பாஸ்ட் டென்ஸு, நம்ம ஹெல்ப் பண்ணதும் பாஸ்ட் டென்ஸ், ரெண்டுமே முடிஞ்சு போனது. ஆனா இது இங்க அப்படி இல்லை. சின்ஸோட வர சென்டென்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு உதவி இப்பதான் தேவைப்படுது. அதனுடைய ரிசல்ட்டு இனிமே தான் கிடைக்க போகுது அவங்களுக்கு. எதிர்காலத்துல தான் நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறோம், இனிமே தானே ஹெல்ப் பண்ண போறோம். அதுதான் ஃபியூச்சர். இப்போ சின்ஸோட வர சென்டென்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸு, இது ஃபியூச்சர். இல்லை ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ்ல கூட இருக்கலாம். நம்ம பேசுற கான்டெக்ஸ்ட்டை பொறுத்து தான் நீங்க எந்த டென்ஸ்ல பேசணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கணும். ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேவா? இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க இந்த சென்டென்ஸை சொல்லிட்டு கூட நீங்க இந்த சென்டென்ஸை சொல்லலாம், தவறு கிடையாது. ஒரு ஃப்ளோவில் நம்ம படிக்கிறோம்னா நீங்க அந்த அந்த ஃப்ளோவிலே நீங்க பேசி பழகுங்க. நல்லா பழகிட்டதுக்கு அப்புறம் நீங்க இதை சொல்லிட்டு கூட நீங்க இதை சொல்லலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஓகேவா? Shall we go to the next sentence? இப்ப பாருங்க, அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததனால் அவர் சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்றோம். இப்போ உடம்பு சரியில்லாம இருந்ததும் பாஸ்ட் தான், சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் ஏற்கனவே போயிட்டாருன்னு தானே அர்த்தம். ரெண்டுமே முடிஞ்சு போன விஷயத்தை தான் பேசுறோம். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததனால், இதுதான் சின்ஸ். அப்ப சின்ஸ் சப்ஜெக்ட் யாரு? He was, உடம்பு சரியில்லாம தானே இருக்கிறாரு. He wasn't feeling well. Feeling well. ஓகேவா? Since he wasn't feeling well, அவர் உடம்பு முடியாம இருந்ததுனால அவர் என்ன பண்ணிட்டாரு? அவர் சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்றோம். He left. He left early. அவர் சீக்கிரமாவே புறப்பட்டாரு அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? Got it? உங்களுக்கு புரியுதுங்களா? ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ் தான். Since he wasn't feeling well, அவர் உடம்பு முடியல, அவர் உடம்பு அவர் உடம்பு சரியில்லாம இருந்ததுனால he left early, அவர் சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்றோம். Okay, got it? அந்த சின்ஸ் சேர்றதுனால அதனால் அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. ஏன்னா அதனால், அதன் நிமித்தமாக, அவருக்கு உடம்பு சரியில்லை, அதன் நிமித்தமாக அவர் கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence?
இப்ப பாருங்க, அவ என்ன அழைத்ததனால் நான் பார்ட்டிக்கு போவேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம வீட்டுக்கு நம்ம ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணிட்டாங்க, பத்திரிக்கை கொண்டு வந்து வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. இப்ப நம்ம அம்மா கேக்குறாங்க, என்ன நீ போறியா அப்படின்னு கேக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? அவ வந்து என்னை கூப்பிட்டுட்டா, கூப்பிட்டது எப்ப? பாஸ்ட் தானே. அவ என்னை வந்து கூப்பிட்டுட்டா, அப்ப அதனால நான் கண்டிப்பா என்ன செய்வேன், பார்ட்டிக்கு போவேன். இது முடிஞ்சு போன விஷயம், இது இனிமேதான் நடக்க போகுது. ஓகேவா? இப்ப பாருங்க, சின்ஸ் சின்ஸ் அடுத்தது subject, she invited, she invited me. அவ என்னை வந்து அழைச்சிட்டா, வாங்க அப்படின்னு சொல்லி என்னை பத்திரிக்கை வைத்து என்னை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்வைட் பண்ணிட்டா. She sorry since she invited me, அவ என்னை அழ அழைச்சதுனால நான் பார்ட்டிக்கு போவேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? I will, இனிமே தானே போக போறோம், அதனால ஃபியூச்சர்ல எழுதுறோம். I will go to the party, I will go to the party, நான் பார்ட்டிக்கு போவேன் அப்படின்னு சொல்றோம். இது பாஸ்ட் டென்ஸு, இது ஃபியூச்சர் டென்ஸு. இது முடிஞ்சு போனது, இது இனிமே தான் ஆக்ஷன் வந்து இனிமே தான் நடக்க போகுது. Since she invited me, I will go to the party. அப்போ இந்த சின்ஸை நம்ம கான்டெக்ஸ்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டென்ஸை வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேசிக்க வேண்டியதுதான். ஆனால் ஸ்ட்ரக்சர் வந்து இதுதான். ஃபர்ஸ்ட் சின்ஸ் வச்சு சென்டென்ஸ் பேசிக்கோங்க. இதுவுமே முழுமையான சென்டென்ஸ் தான். அப்புறமா வர சென்டென்ஸும் ஒரு முழுமையான சென்டென்ஸ் தான். Okay, got it? நான் பிஸியா இருந்ததுனால என்னால உன்னை கூப்பிட முடியல அப்படின்னு சொல்றோம். நான் பிஸியா இருந்ததுனால என்னால உன்னை கூப்பிட முடியல அப்படின்னு சொல்றோம். இப்ப பிஸியா இருந்ததும் முடிஞ்சு போன விஷயம்தான், கூப்பிடாம விட்டதும் முடிஞ்சு போன விஷயம்தான். ஓகேவா? இப்ப இதை எப்படி சொல்லலாம்? இதுதான் ஃபர்ஸ்ட் சொல்ல போறோம். சின்ஸ் இப்ப நம்ம ஆபீஸ்ல இருப்போம், நம்ம வீட்டுல இருந்து எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, நம்ம அம்மா சொல்லியிருந்திருப்பாங்க, நம்மளால கூப்பிட முடியாம போயிருக்கோம். இப்ப வீட்டுக்கு வந்த உடனே கேட்பாங்க, ஏன் என்ன கூப்பிடல அப்படின்னா, நான் பிஸியா இருந்தேன் அதனால அதனால அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான். அதனால பிஸியா இருந்ததுனால என்ன என்னால உன்னை கூப்பிட முடியல அப்படின்னு சொல்றோம். ரெண்டுமே முடிஞ்சு போன விஷயம்தான். ஓகேவா? Since I was busy, since I was busy, நான் பிஸியா இருந்ததுனால I couldn't I couldn't call you. உனக்கு கால் பண்ண என்னால முடியல அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல இதையே ஐ டிடன்ட் கூட நீங்க சொல்லிக்கலாம். I didn't call you, ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேவா? குடின்ட் போட்டீங்கன்னா நான் முயற்சி செஞ்சேன் கூப்பிடுறதுக்கு, பட் இருந்தாலும் என்னால முடியல அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நீங்க எதை வேணாலும் பயன்படுத்திக்கோங்க, ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் கொஞ்சம் மீனிங் வந்து ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். சின்ஸ் I was busy, நான் பிஸியாக இருந்ததுனால ஐ குடின்ட் கால் you, என்னால் உனக்கு கால் பண்ண முடியல அப்படின்னு அர்த்தம். இது முயற்சி பண்ணியும் நடக்கலன்னு அர்த்தம். இல்லை முயற்சியே பண்ணலை அப்படின்னா நம்ம இதை சொல்லிக்கலாம், Since I was busy I didn't call you. Okay, நான் பிஸியாக இருந்தேன், அதனால என்னால் உனக்கு கால் பண்ண முடியல, கூப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. என்கிட்ட பணம் இல்லாததுனால, இப்பதான் இப்போ நம்மகிட்ட பணம் இல்லைங்கிறதுனால அவங்க என்னை கண்டுக்கிறதே இல்லை. ரெண்டுமே இப்போ ப்ரெசன்ட் தானே. என்கிட்ட பணம் இல்லாததுனால அவர்கள் என்னை கண்டு கொள்வது இல்லை அப்படின்னு சொல்றோம். எப்படி சொல்லலாம்? சின்ஸ் என்கிட்ட பணம் இருக்குன்னா I have மணின்னு சொல்லுவோம். பணம் இல்லைன்னா I don't ஹாவ்னு சொல்லுவோம். ஓகேவா? Since I don't have money. Since I don't have money அப்படின்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட பணம் இல்லாததுனால அவர்கள் என்னை கண்டு கொள்வது இல்லை அப்படின்னா அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா they they aren't minding me அப்படின்னா என்ன அவங்க கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? Since I don't have money they aren't minding me. என்கிட்ட பணம் இல்லாததுனால அவங்க என்னை கண்டுக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence? Next sentence பாருங்க. மேனேஜர் வராததுனால நானும் ஆஃபீஸுக்கு போகல அப்படின்னு சொல்றோம். மேனேஜர் வரலங்கிறதும் முடிஞ்சு போனதுதான், நானும் ஆஃபீஸுக்கு போகலங்கிறதும் முடிஞ்சு போனதுதான். ஓகேங்களா? இதை எப்படி சொல்லலாம்? Since the manager didn't come, manager வராததுனால I didn't go to the office. நானும் ஆஃபீஸுக்கு போகல அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இதையே இப்ப மேனேஜரும் வரல, காலையில அவர் லீவுன்னு சொல்லிட்டாரு. நம்ம அப்புறமா அவர் லீவுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நானும் போக போகல அப்படின்னு அப்புறமா நம்ம முடிவு பண்றோம் அப்படின்னா இந்த இடத்துல since the manager didn't come, manager வராததுனால I won't, இனிமே தானே போக மாட்டோம், I won't go to the office, அப்பனா நானும் ஆஃபீஸ் போகல அப்படின்னு சொல்றோம். கோ டு the office. ஓகேவா? உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்திக்கணும். இது வந்து இப்போ நேத்துன்னு வச்சுக்க, நேத்து மேனேஜர் வரல, நம்மளும் ஆஃபீஸ்க்கு போகல. இப்போ நம்ம இன்னைக்கு இன்னைக்கு ஆஃபீஸ் போயிருவோம், ஃப்ரெண்டு கேட்பாங்க, ஏன் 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 நேற்று நீ வரல? மேனேஜர் வர வராததுனால நானும் ஆஃபீஸுக்கு வரல அப்படின்னு சொல்றோம் இந்த சென்டென்ஸ். இது பார்த்தீங்கன்னா மேனேஜர் காலையில தான் ஒரு வரலங்கிறது செய்தி நமக்கு தெரியுது, அதனால நம்மளும் லீவ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம அப்புறமா முடிவு பண்ணி நம்ம லீவ் போட்ட விஷயம் இது. ஓகேவா? Since the manager didn't come, manager வராததுனால I I didn't go to the office, நானும் ஆஃபீஸுக்கு போகல அப்படின்னு அர்த்தம். Since the manager didn't come, I won't go to the office, நானும் ஆஃபீஸுக்கு போக மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இது பாஸ்ட்ல ரெண்டுமே முடிஞ்சு போனது, இது ஃபியூச்சர்ல நடக்க போகிறது. மேனேஜர் வரல அதனால நானும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றோம். Shall we go to the next sentence? இந்த சென்டென்ஸ் பாருங்க, இது உங்களுக்கான சென்டென்ஸ். வீடியோவை பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் தெரியுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, உங்களுக்கு புரியறதுனால நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? உங்களுக்கு புரியறதுனால நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படி அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு புரியுது, அதுதானே முழுமையான சென்டென்ஸு. இப்போ since since you understand, since you understand அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுது அப்படின்னு அர்த்தம். You understand, உங்களுக்கு புரியுது. அவங்க கூட ஒரு சின்ஸ் சேர்றதுனால உங்களுக்கு புரியறதுனால அப்படின்னு முடிச்சுட்டு, புரியறதுனால என்னவா, புரியறதுனால உனக்கு ஈஸியா இருக்கா, இல்லை நான் இன்னும் சொல்லி தரணுமா, இல்லை ஏதோ ஒண்ணு பக்கத்துல இன்னொன்னு ஆட் பண்றோம். இந்த சின்ஸ் வந்துட்டதுனால இன்னும் ஒரு சென்டென்ஸ் இங்க தேவைப்படுது, அதுதான் நம்ம அடுத்த சென்டென்ஸும் கொண்டு வரோம். சின்ஸ் you understand, உங்களுக்கு புரியறதுனால நான் I I am teaching you, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறேன். I am teaching you. Okay, got it? உங்களுக்கு புரியறதுனால ஐ ஆம் டீச்சிங் you, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இல்ல ரெண்டுமே ப்ரெசன்ட் டென்ஸ்ல வேணாலும் சொல்லிக்கலாம். Since you understand I teach you.
ஓகே, இப்படி கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, எல்லாமே ரைட்டு தான். ஓகேங்களா? உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Thank you so much.